VISUALEDGE நேயர்களுக்கு வணக்கம். kanguva kanguva kanguva, எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே kanguva kanguva தான். 11,500 தேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்கோம், நாங்கள் அப்படி பண்ணியிருக்கோம், ஜப்பானில் ஜாக்கி சான் கூப்பிட்றாகோ, அமெரிக்காவில் அருணாளு கூப்பிட்றாகோ அப்படின்லாம் வந்து விதவிதமாக காதில் பூ சுற்றிட்டு நிறைய பேர் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது என்னடா இது சூர்யாவுக்கு வந்த சோதனை அப்படின்னு தான் நமக்கு தோணுது. காரணம் என்னென்னா, சூர்யா வந்து எதற்கும் துணிந்தவன் அப்படின்னு ஒரு படம் பண்ணார், அது பெருசாக போகவே இல்லை. சரி, அதுக்கப்புறம் நம்ம சூரரை போற்று படத்தை ஹிந்தியில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவோம்யா அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு கேமியோ ரோலும் பண்ணார். சரி, அது பண்ணி ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சார் ஃபிரான் பண்ணார், அதுவும் பெருசாக போகவே இல்லை. மெய்யழகன் வந்து படம் வந்து ஆஹா ஓஹோன்னு பேசினாங்க, வசூல் ரீதியாக ஒன்றுமே இல்லை. சரி, சூர்யாவுக்கு இப்படி அடிமேலே அடி ஆகிட்டு இருக்கு, அதனால எப்படி இருந்தாலும் இந்த kanguva வந்து இத்தனை நாள் தள்ளி போயிருக்கு, பெருசாக ஹிட் அடிச்சிரும்டா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சூர்யா அவர் வேலை என்னமோ ஒழுங்காக செஞ்சுட்டாரு. ஆனால் அந்த கூட இருக்கிற கொடுக்கு சரியில்லையப்பா அப்படிங்கிற மாதிரி தான் சில கொடுக்கள் வந்து வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதில் முதல் பிரச்சனையாக என்னன்னா, ஏற்கனவே வந்து இந்த படத்துடைய தயாரிப்பாளரான ஞானவேல் ராஜாவுக்கு ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஏற்கனவே ஒரு 12 கோடி ஒரு பஜன்லால் சேட்டா அர்ஜுன்லால் சேட்டுக்கிட்ட போய் காசை வாங்கிட்டு நாங்கள் படம் பண்ணும்போது கொடுக்குறோம்னு சொல்லி அந்த ஆள் செத்து போக, அது கோர்ட்டு வந்து கண்ட்ரோலில் எடுக்க, நீ வந்து ஒரு ஒரு படம் ரிலீஸ் பண்ணும்போதும் அந்த படத்துக்கு வந்து ஒரு கோடி ரூபா கட்டிட்டு தான் படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னாங்க. தங்கலாந்தையுமே இதே பிரச்சனை தான் வந்துச்சு. 1 கோடி ரூபா டெபாசிட் கட்டிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. சரி, இதோடு நின்றுக்கலாம்ல. இந்த kanguva படத்துக்கு முன்னாடி ரிலையன்ஸ் கூட வந்து கிட்டத்தட்ட 94 கோடி ரூபாய்க்கு நம்மளால் அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. 94 கோடி எப்பு, அதில் வந்து இன்னும் 54 கோடி என்னமோ தரணும்னு சொல்லி அதையும் எப்படியோ கட்டி அந்த பஞ்சாயத்தையும் முடிச்சிட்டாங்க. இங்கே தான் அடுத்த சிக்கல் என்னன்னா, அந்த 20 கோடி கட்டுறப்பயே வந்து என்கிட்ட 1 கோடி ரூபா கட்டுறதுக்கு வசதி இல்லைப்பா அப்படின்லாம் சொல்லி வந்து இந்த வெள்ளை அறிக்கையெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்றவர் 1 கோடி ரூபா டெபாசிட் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணுன்னு சொன்னாங்க. 45 கோடி கட்டிட்டு இல்லையா, அப்போ எப்படி அவனால் வந்து இது கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டு கிடுக்கு இப்படி போட்டு 20 கோடி ரூபா கட்டுனா தான் படத்தையே நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாப்ல. ரைட்டு, இப்போ வந்து ஞானவேல் ராஜா ஒரு பக்கம் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும்னா அப்படின்னா 20 கோடி ரூபா கட்டி ஆகணும். இது ஒரு பக்கம் அந்த பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே தான் இருக்குது. சரி, இது எப்போ முடியுது அப்படிங்கிறது இன்னைக்குள்ள அனௌன்ஸ்மெண்ட் வந்துரும்னு வச்சுக்கோமே. நம்ம பேச்சு முடிக்கிறதுக்குள்ள அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலும் வந்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். உலகத்தில் இந்த மார்க்கெட்டிங்லேயேவோ இந்த சேல்ஸ் ரெப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு ஃபார்மா கம்பெனி சேல்ஸ் ரெப்புமே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கூவி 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 மருந்து விற்பாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு விற்பாங்க, டீ குடிக்க கூட நேரம் இல்லாமல் விற்பாங்க. அதை விட அதிகமாக ப்ரொமோஷன் பண்ணது இந்த kanguva படத்துக்குங்க. நிற்க நேரம் இல்லாமல், ஒரு இடத்துல உட்கார்றதுக்கு நேரம் இல்லாமல் விழுந்து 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 ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையுமே. இவ்வளோ பெரிய ப்ரொமோஷன் எதுக்கு இந்த படத்தில்? ஃபஸ்ட்டு அதுதான் ஒரு கேள்வியாக வருது. இவ்வளோ பெரிய ப்ரொமோஷன் பண்ணுறதுனால என்ன கிடைச்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிக்கெட் ஓப்பனிங்கில் வந்து நேற்றே வந்து அங்கே ஹிந்தி மீடியாவில் வந்து நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, இவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருக்குது, ஆனால் வந்து மல்டிப்ளெக்ஸில் டிக்கெட்லாம் பெருசாகவே புக்கிங்கே ஆகவே இல்லையே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டதுக்கு சூர்யா கடுப்பாயிட்டார். உடனே ஞானவேல் ராஜா வந்து அதுக்கு சமாளிக்கிற விதமாக, இல்லைங்க நாங்கள் இனிமேல் புக்கிங் ஓப்பன் ஆயிடுவோம் அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டே இருக்காரு.
அதே மாதிரி அவர் ஏற்கனவே வாய் விட்டுருக்காரு, 2000 கோடி, இப்போ 2000 கோடி நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம், ஜிஎஸ்டி பில்லோட நான் காட்டுறேன் அப்படிலாம் வாய் விட்டுருக்காரு. இவ்வளோ பில்டப் தேவையா இந்த படத்துக்கு? நம்ம வந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம்னா அதோட நிப்பாட்டி போயிடணும். அதை விட்டுட்டு நாங்கள் அப்படி பண்ணுறோம், 2000 கோடி கொடுக்குறோம், 3000 கோடி, இந்த ஓவர் ஹைப் எதுக்கு? பாதி பேர் அதனாலேயே வந்து இது பண்ணுவேன். இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு இயக்குனர் அப்படி தான் கற்றுக்கிட்ட மொத்த பற்றி நான் உள்ளே இறக்குறேன் பாருன்னு சொல்லி இறக்குனாரு. அன்னைக்கு படுத்தவர் தான் திருப்பி எந்திரிக்கவே இல்லை. இது எதுக்கு நமக்கு தேவையா ஞானவேல் ராஜு அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே இங்கேயும் தோணுது. சரி, இதாவது பரவாயில்லைங்க. அந்த டீமில் ஒரு விஷச்சந்து ஒன்று இருக்குது. அந்த சந்து பேரை நான் சொல்லவே இல்லை. அந்த விஷச்சந்துவோடைய வேலைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தான் வந்து ஊர் உலகத்துலலாம் வந்து டிவிடிலாம் வந்து திருட்டுத்தனமாக வாங்கி படம் பார்க்குறாங்க அப்படின்ற இடத்துல ஒரு கம்பெனி ஆசைப்பட்டு வந்து டிவிடியை வந்து நாங்கள் 30 ரூபாய்க்கு விற்கிறோமையா, வந்து படத்தை பாருங்க ஒரிஜினலாக வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சு. அந்த கம்பெனியை இழுத்து மூட வச்சுட்டாப்புல. சரி, அதுக்கப்புறம் வந்து ஒரு நார்த் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய சேனல் அது இங்கே கொண்டு வரேன், நான் அங்கே படம் பண்ண வைக்கிறேன்னு சொல்லி இப்போ ப்ரொடக்ஷனை கொண்டு வந்து அந்த சேனலே இழுத்து மூட வச்சுட்டாரு. சரி, அதோட நின்று போச்சா? இல்லை. ஒரு பெரிய நடிகர், பாவம் மியூசிக் டைரக்டராக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பெரிய ஆளை வந்து ஒரு பெரிய நடிகராக வந்தார். அவர் படம்னு ஒரு மார்க்கெட்டில் வந்துச்சு, அவரையும் காலி பண்ணி விட்டார். இப்போ இங்கே இருக்கார். எத்தனை பேர்த்த காலி பண்ண போகிறாரோ தெரியலையே. சூர்யா சார் சூதானமாக இருந்துக்குங்க. அந்த விஷச்சந்து இன்னும் இதை எவ்வளோ வேறு அழிக்கும்ன்றது தெரியவே இல்லை. இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குது. சரி, இது எல்லாமே இந்த கலவர நிலவரத்தில் போய் ஓரமாக வைப்போம். தமிழ்நாட்டில் புக் my ஷோவில் வந்து எப்படி போகுது, மற்ற டிக்கெட்டுக்கு இதில் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறையா தேட்டர் ஓப்பனிங்கில் தான் இருக்குது. ஏன் இவ்வளோ ஓப்பனிங்கில் இருக்குது அப்படின்றது இன்னும் புரியவே இல்லை. இது வரைக்கும் கலெக்ஷன் ஆனதே 10 கோடி ரூபாய் வரைக்கும் தான் டிக்கெட் கலெக்ஷனே ஆயிருக்குன்றாங்க. 10 கோடி ரூபா கலெக்ஷனு, 350 கோடி ரூபா பட்ஜெட்டு, 10 கோடி ரூபா ஒரு நாள் கலெக்ஷனு. இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஆரம்பத்தில் இப்படி தான் இருக்கும், படம் பார்த்ததுக்கப்புறம் உள்ளே வருவாங்க, நம்ம kanguva வந்து கொண்டாடுவோம் அப்படின்றாங்க. ஓ, kanguvaவை நீங்களாம் கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்னு சொல்லாதீங்க. kanguva நாங்கள் பார்த்து கொண்டாடுறோம். நாங்கள் லப்பர் பந்தை பார்த்தோம், கொண்டாடலையா? நாங்கள் நான் தூக்கி போட்டால் போனோம், ஊரில் தலையில் வச்சு இன்னும் கொண்டாடிக்கிட்டு இருக்கு இல்லையா? அந்த அமரன் படத்தை வந்து பார்த்தாங்க, மக்கள் கொண்டாடிக்கிட்டு இல்லையா? லக்கி பாஸ்கர்னு ஒரு படம், இந்த இடத்துல அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும். ஏன் இங்கே தேட்டரில் இந்த டிக்கெட் எல்லாம் ஓடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் என்னன்னா, அமரன் படம் நல்லா போய்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். அமரன் படம் நல்லா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஏ சென்ட்ரல் லக்கி பாஸ்கர் படமும் நல்லா போய்கிட்டு இருக்கு. இதனால என்ன சொல்றாங்கன்னா, தேட்டர் உரிமையாளர்கள் எல்லாருமே வந்து எங்களுக்கு வந்து ஓடிடிலேயே வந்து அமரன் படத்தை சீக்கிரமா ரிலீஸ் பண்ணாதீங்க, எங்க கலெக்ஷன் நல்லா போயிட்டு இருக்கு, அதனால வந்து நாங்கள் வந்து kanguva படம் வந்துச்சுன்னா அது வந்து செகண்ட் ஸ்க்ரீனாக கொடுக்குறோம், ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன் அமரனை போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுவே ஒரு பெரிய அடியா. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து லக்கி பாஸ்கர் வந்து துல்கர் சல்மானுக்கு வந்து ஆந்திராவிலையும் சரி, அங்கே கேரளாவிலையும் சரி செம போடு போட்டுக்கிட்டு இருக்கு. லக்கி பாஸ்கர்லாம் நாங்கள் தூக்கிட்டு இந்த படத்தை போடுறதுக்கு கஷ்டங்க அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்துருச்சு. அதே மாதிரி பெங்களூர்லேயும் வேற ஒரு படம், முக்கியமான ஒரு படம் வருது. இப்போ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவிலேயே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் சேல் ஆகாமல் அங்கங்கன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க கூவுன கூவுக்கு இந்நேரம் அது போயிருந்திருக்கணும். நேற்று ஹிந்தி மீடியாவிலேயே வந்து டிக்கெட் வைக்கலைங்கிறதுக்கு அதுக்கும் வந்து முகம் சுழிச்சிட்டாங்க. ஸோ ஓவராலாக இந்தியாவிலேயே வந்து இந்த kanguva படத்துக்கு வந்து கள நிலவரப்படி வந்து பெருசாக டிக்கெட் சேல்ஸ் ஆகலை அப்படிங்கிறது தான் உண்மை நிலவரம். ஆனால் இதை வந்து இன்னமும் ப்ரொஜெக்ட் பண்ணி நாங்கள் அதுக்கடுத்து அந்த படம் ஓவராக ஹிட் ஆயிரும், அது பண்ணிடும், இது பண்ணிடும் அப்படின்லாம் வந்து பேசுறதெல்லாம் வந்து வெட்டி பேச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். சரி, இந்த வெட்டி பேச்சு அதுக்கடுத்து விட்டுருவோம். இதுக்கடுத்து இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நம்ம இங்கே சொல்லுவோம். இந்த சமீபத்தில் அதுக்கடுத்து வந்து ப்ரீ ரிலீஸ் ட்ரெய்லர்னு ஒன்று விட்டாங்க இல்லையா? ப்ரீ ரிலீஸ் ட்ரெய்லரில் இதுக்கு முன்னாடி வரைக்கும் காட்டுக்குள்ளே இருக்கிற kanguva அந்த கேரக்டரை பற்றி மட்டும்தான் பேசினாங்க. ப்ரீ ரிலீஸ் ட்ரெய்லர் விட்டதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம மக்கள் அது வரைக்கும் கூட kanguva மேலே இருந்த நம்பிக்கையை பூரா இதில் பார்த்து பாதி உடச்சிட்டாங்க. என்னையா இது, காட்டுக்குள்ளே இருந்தபோது ஏதோ ஒரு வித்தியாசமான கதையை, வேல்பாரி கதையை கூட எடுத்து வச்சிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா, ப்ரீ ரிலீஸ்ன்னு ஒன்று பண்ணி ப்ரெசென்ட்டில் ஒரு ஸ்டோரி, பழைய இதில் ஒரு ஸ்டோரி, பழைய நெஞ்சம் மறப்பதில்லை படத்தில் நாங்கள்லாம் பார்த்துட்டோம்ப்பா. அதை நெஞ்சம் மறப்பதில்லை படம், எனக்குள் ஒருவன்னு இந்த மாதிரி பல படங்களில் பார்த்தாச்சு. சமீபத்தில் மகதீரா படத்துலேயே அதே மாதிரியான கதையெல்லாம் வந்துருச்சு. இதில் என்ன நீங்கள் புதுசாக சொல்ல போறீங்க? ஏன் இதே சூர்யா நடித்த ஏழாம் அறிவு படமும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான கதைக்களம் தானே. அப்போ நீங்கள் எதை சொல்ல வரீங்க, எதை அங்கே ப்ரொஜெக்ட் பண்ண வரீங்க அப்படிங்கிறது. இதை விட ஹைலைட்டான ஒரு விஷயம், அந்த ட்ரெய்லரில் வந்து அந்த மிஷன் இம்பாசிபிள் படத்தில் டாம் குரூஸ் வந்து அந்த ஏரோப்ளேனை சேஸ் பண்ணி பிடிக்கிற மாதிரி ஒரு அப்படியே பைக்கில் போய் ஜம்ப் பண்ணி போய் பிடிப்பார் பார்த்தீங்களா? அதில் முடிஞ்சு சோலி ரைட்டு, இதுக்கு மேலே இதில் ஒன்றும் இல்லைடா அப்படிங்கிற மாதிரி ஆகி போட்டாங்க. ஸோ ஓவராலாக வந்து kanguva அந்த ப்ரீ ரிலீஸ் ட்ரெய்லர்லேயும் ஒரு கலவையான விமர்சனத்தை வாங்கியிருக்கு. இன்னொரு பக்கம் போன வாரத்துக்கு முந்தின வாரம் ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாமே இன்னமும் வசூல் வேட்டையை நடத்திக்கிட்டு இருக்க ஒரே காரணத்தினால kanguvaவுக்கு டிக்கெட் புக்கிங்லேயும் ஒரு மெத்தன போக்கு தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டை தாண்டி மற்ற ஊர்களெல்லாம் வந்து 4 மணி ஷோவும் இருக்குது. ஆனால் 4 மணி ஷோவும் அங்கே எங்கேயும் புக் ஆகலை அப்படிங்கிறதா உண்மை. இது ஒரு பக்கம் இருக்க, சூர்யா வந்து இப்போ வேற வழியே இல்லாமல் ஒரு ஹிட் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. ஏற்கனவே சூர்யாவுக்கு மேலே ஒரு கெட்ட பேர், என்ன பேருனா அவர் தமிழ் ரசிகர்கள்லாம் மறந்துட்டு மும்பையில் போய் செட்டில் ஆயிட்டார் குடும்பத்தோட. இது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்கிற துரோகம் அப்படின்லாம் ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சுற்றி இருக்கிற இந்த கொடுக்குகள்லாம் வந்து இப்படி விஷயங்கள் விசதமாத்தனமான விஷயங்கள்லாம் பண்ணும்போது நாளைக்கு இவருக்கு வந்து முழு பரீட்சையில் வந்த ரிசல்ட் மாதிரி தான். இந்த ரிசல்ட்டு வந்து ஜெயிச்சுன்னா மட்டும்தான் சூர்யாவை சுற்றி நடக்கிற இந்த அவச்சொல் எல்லாமே மாறும். இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், kanguva வந்து கங்கில் விழுந்து சாகும்.